தம்பி ஆப்பரக்குடியிலேருந்து வந்திருக்காரு. இந்த கட்டை வந்து வெயிட்டு கம்மி பண்ணோம். வெயிட் வந்து ஆறு எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு கிராம் இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சரை கிலோவாக கம்மி பண்ணி தரணும் இந்த வெயிட்டை. என்ன என்ன பண்ணணும்? வெயிட் கம்மி பண்ணணுமா?
ம் கம்மி பண்ணி நல்லா பாலிஷ் போட்டு.
நல்லா பாலிஷ்லாம் போட்டு பல பலன்னு கண்ணாடி மாரி ஆக்கி தரணும்.
ம்.
ஒரு கட்டையை பாருங்கள். இப்போ இந்த கட்டையை வெயிட்டு கம்மி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். தம்பி பேர் தான். இப்போ உங்கள் பேர் சொல்ல அப்படியே.
என் பேர் முத்தழகன், திருவாரூர் மாவட்டம் ஆப்பர்குடியிலேருந்து வரேன். இந்த கட்டையை நல்லா வெயிட்டு குறைச்சி பாலிஷ் பண்ணிட்டு போகணும்.
ம் ஓகே, ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். முத்தழகு ஆப்பரக்குடி பாருங்கள். இந்த கட்டை சரி பண்ண வந்தாப்புல வந்து ஆறு எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு கிராம் இருக்குது பாருங்கள். உள்ளார வெளியில் எல்லாம் வந்து இப்போ வந்து இது வந்து அஞ்சரை கிலோவாக ஆக்கி தரணும் அந்த கட்டையை. ஆறு கிலோ எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு கிராம். இந்த கட்டை ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். தம்பி தான் அது, ஆப்பரக்குடி தம்பி. இது கட்டையை தான் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். முத்தழகு ஆப்பரக்குடி இந்த கட்டை பாருங்கள். இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். தம்பி தான் முத்தழகு ஆப்பரக்குடியிலேருந்து வந்திருக்காரு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு இப்போ வந்து உதரெல்லாம் மொத்தமாக இருக்குது பாருங்கள். உதரெல்லாம் எப்படி இருக்கா?
மொத்தமாக தான் இருக்குது.
அந்த மொத்தத்தை கம்மி பண்ணணும் இப்போ.
கம்மி பண்ணணும்.
ம் இப்போ பாருங்கள், அது திரும்ப பாருங்கள். வளர்ந்தலாம் வாட்டெல்லாம் எவ்வளோ மொத்தமாக இருக்குது, தொப்பிலாம் எவ்வளோ மொத்தமாக இருக்குது. இதெல்லாம் அவங்களுக்கு வந்து நையாண்டி மேலன்றதால கொஞ்சம் நைஸாக பண்ணால் தான் அந்த சவுண்டு வரும். இப்போ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி லெவல் பண்ண போகிறோம். முத்தழகு ஆப்பரக்குடி, முத்தழகு ஆப்பரக்குடி தம்பி கட்டை தான். பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள், மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. பாருங்கள், வாட்டெல்லாம் நல்லா லெவல் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறோம் உங்ககிட்ட. இப்போ வெயிட்டு கம்மி பண்ணிவிட்டு காமிக்கிறோம் உங்ககிட்ட. முத்தழகு ஆப்பரக்குடி பாருங்கள். தொப்பி பக்கம் பாருங்கள், அழகாக லெவல் பண்ணி பாலிஷ் பண்ணியாச்சு. அந்த தம்பி தான் முத்தழகு ஆப்பரக்குடி. அவரு தான் இந்த கட்டையை ரெடி பண்ணி கொடுக்குறோம். இப்போ மேல் ஃபினிஷிங் அந்த வளந்தில் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறோம். பாருங்க, முத்தழகு ஆப்பரக்குடி அந்த அந்த உள் ஃபினிஷிங் வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். முத்தழகு ஆப்பரக்குடி இன்றைக்கி வந்து இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. இந்த முத்தழகு ஆப்பரக்குடி. இப்போ உள் ஃபினிஷிங் முடிஞ்சிச்சு. உங்களுக்கு மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். முத்தழகு ஆப்பரக்குடி பாருங்கள், மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். தம்பி தான் முத்தழகு. அப்படியே பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போடுற வேலை தான். முத்தழகு முத்தழகு ஆப்பரக்குடி கட்ட பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, பாலிஷ் போட்டாச்சு. தம்பி தான் முத்தழகு ஆப்பரக்குடி.
பாருங்கள், கட்டையை பாருங்கள். தம்பி தான் முத்தழகு, ஆப்பரக்குடியிலேருந்து வந்து இந்த கட்டையை சரி பண்ணுறதுக்கு வந்தார். சரி பண்ணியாச்சு. இப்போ தம்பிகிட்ட கொடுப்பேன், அவர் பேசுவார். எப்படி கட்டா?
சூப்பராக பளிச்சுன்னு இருக்குண்ணா.
தம்பி இப்போ கைட்டிட்டு தம்பி ப பேசுவார். ஆப்பரக்குடி முத்தழகு. பாருங்கள், உள்ள ஆட்டம் வளர்ந்தல ஆட்டம்லாம் ரெடி பண்ணி வச்சு பாருங்கள். ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி வச்சு கட்டைக்கு. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், கட்டை ஃபுல் ஒர்க் பண்ணியாச்சு. வெயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இப்போ அஞ்சு கிலோ எட்நூறு கிராம் இருக்குது. ஏற்கனவே ஆறே முக்கால் கிலோ இருந்தது, இப்போ அஞ்சு எட்நூறு, அஞ்சு எட்நூறு. தம்பி கொடுப்போம் பேசுவாங்க. முத்தழகு ஆப்பரக்குள்ளே வந்தாப்புல இந்த தவுள் ஃபுல் ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணியாச்சு. பாருங்கள், தொப்பி ஆட்டத்தை பாருங்கள், வளர்ந்துற ஆட்டத்தை பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ தம்பி பேசுவோம். தம்பி எப்படி பாருங்க, ஆட்டெலாம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குண்ணா.
முன்ன எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு?
சூப்பராக எல்லாம் ஃபினிஷிங் எல்லாம் வேறு லெவலாக இருக்குது.
ம் சொல்லு.
எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங் எல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. எல்லாம் வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு கட்டை சரி பண்ணால் வாங்க, புது கட்டை வேணாலும் வாங்க. தவுள் ஜாமான் அனைத்தும் கிடைக்கும். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. தம்பி கட்டை சுத்தம் பண்ணி ஆப்பரக்குடி கிளம்பிட்டாரு. இப்போ உங்களுக்கு கட்டை சுத்தம் பண்ண வாங்க, சரி பண்ணிக்கலாம். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி தவில் கட்டை தயாரிப்பு. தம்பி இதை பாருங்க, பேக்கில் தவில் மாட்டி எடுத்துனாரு. இப்போ கிளம்புறாரு ஆப்பரக்குடிக்கு.